Dussehra ஹாலிடேஸ்லாம் முடிஞ்சு ஒரு வழியாக ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பசங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுதோ இல்லையோ, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குப்பா. ஆனால் என்ன ஒரே ஒரு வருத்தம், காலையில் சாப்பாடு மத்தியானம் சாப்பாடுன்னு இனிமேல் கிச்சனுக்குள்ளேயே கிடக்க வேண்டியது தான். கிட்டத்தட்ட ஒரு மாதமாக இந்த டப்பா கட்டுற வேலை இல்லாமல் ரொம்ப ஃப்ரீயாக இருந்துச்சுப்பான்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணீங்கிறத கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இனிமேல் ஸ்நாக்ஸுக்கும் லஞ்சுக்கும் என்ன மெனுன்னு யோசிச்சு யோசிச்சு மண்டைக்காயாக ஸ்டார்ட் ஆகிடும். இந்த மாதிரி பசங்களுக்கு லீவ் விடும்போது ஒரு கேப் விட்டுறாங்களே, அப்போ நமக்கும் ஒரு சோம்பேறி ஆகிடுது. சரி பசங்க வீட்டில் தானே இருக்காங்க, பொறுமையாக சமைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேப் விட்டுட்டு ஸ்கூல் ஆரம்பிக்கும் பொழுது தான் நமக்கு நம்மள அறியாமல் ஒரு சோம்பேறித்தனம் எல்லாமே வரதானே செய்யுது. ஆனால் இன்றைக்கி நான் ரொம்ப பக்குவமாக காலையிலே எந்திரிச்சிட்டு ஸ்நாக்ஸுக்கு கார்ன் செஞ்சு கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் காலையிலக்கு பணியாரம், மத்தியானத்துக்கு ஒரு வெரைட்டி ரைஸ் செஞ்சு கொடுத்தாச்சு. டெய்லி மெஷின் மாதிரி இதே தானே பண்ணுறோம், காலையில் மத்தியானம் நைட்டுக்குன்னு சொல்லி நமக்கு எல்லாத்துக்குமே கோவம் வரதான் செய்யும். ஏதோ ஒன்று டிஃப்ரெண்ட்டாக செய்கிறோம், வெரைட்டியாக செஞ்சு கொடுக்குறோம், ஒரு ஹெல்த்தியான ரெசிபி வந்து பசங்களுக்கு கொடுக்குறோங்கிறது ஒரு திருப்தியாகவும் இருக்குது. பசங்களுக்கும் சாப்பிட்றப்ப ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அதை நினச்சா ஒரு சந்தோஷமாக தான் இருக்குது. சரி இவ்வளோ எஃபர்ட் போட்டதுக்கு ஒரு பலன் இருக்குடா அப்படிங்கிற ஒரு திருப்தி. ஃபஸ்ட்டு டே பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி லஞ்ச் வைக்கலான்னு சொல்லிட்டு தொட்டுக்கிறதுக்கு ஃப்ரை தான் பண்ணலான்னு ஒரு ஐடியா. சரி எதை வச்சு பண்ணலான்னு பார்க்கும்போது பேபிகார்ன் இருந்துச்சு. அதை வேக வச்சு எடுத்து அதில் ஒரு ஃப்ரை பண்ணியிருக்கேன். இதோட ரெசிபி வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் காலையில் சாப்பிட்டதுக்கப்புறமா கொஞ்சோண்டு ஜூஸு, இன்றைக்கி மாதுளப்பழ ஜூஸ் தான் போட்டு கொடுத்துருந்தேன். பார்க்கறதுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது, மென்று சாப்பிட்றதுக்கு இப்படி குடிச்சிட்டு போயிடலான்னு.